இந்த போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக நம் மத்தியிலே கடந்து வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய திரு செந்தில்வேல் குமார் இன்ஸ்பெக்டர் இரணியல் காவல் இரணியல் அவர்களை ஒரு அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு இப்போது பொன்னாடை பொருத்தும் விதமாக திரு சுந்தர் அவர்கள் அவர்களை பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். இப்போது வீரர்களை அறிமுகம் செய்து வைக்க இருக்கின்றார்கள். அவர்களை வழிநடத்தி செல்ல இருக்கின்றவர்கள் திரு சுந்தர் அவர்கள். இப்போது லயோலா கல்லூரியினரை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நடுவர்கள் அறிமுகம் செய்யப்படுகிறார்கள். சென்னை Customs அணியினர் அறிமுகம் செய்து வைக்கின்றார்கள். போட்டியினை தொடங்கி வைத்த அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு செந்தில் வேல்குமார் அண்ணாருக்கு எங்களுடைய மூலச்சல் மக்கள் அறக்கட்டளை சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக போட்டிகள் ஆரம்பமாக இருக்கிறது. சிறப்பான ஆட்டம். சென்னை Customs அணியினரும் லயோலா கல்லூரியினரும். ஒரு ஊக்க புள்ளி சென்னை Customs அணியினர். லயோலா கல்லூரி புள்ளிகள். Customs அணி வீரர் லயோலா கோட்டைக்குள் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
Chennai Customs அணியின் செஸ் நம்பர் 1 வீரர் விஜின் அவர்கள் புரோ கபடியில் விளையாடியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Chest number 9 Chennai Customs அணியினுடைய செஸ் number 9 இவரும் ப்ரோ கபடியிலே விளையாடியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Sir Vineesh number jersey number என்னன்னு சொல்லுங்க. வினீஷோட ஜெர்சி நம்பர் ஒயிட் கலர் பனியன் போட்டிருக்காரு. அதான் கேரளா பையன் மாதிரி இருக்கு. அதான் ஜெர்சி நம்பர் 9. அதுவா? சாரி 19 9 இல்லை 19. ப்ளூ டிஷர்ட்டா?
லயோலா கல்லூரி அணியினுடைய வீரர் மடக்கி பிடித்துள்ளார்கள் சென்னை Customs அணியினர்.
19 தானே?
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் Customs அணியினருக்கு. சென்னை Customs அணியினுடைய வீரர் Loyola கல்லூரியினுடைய கோட்டைக்குள்
Okay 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 bro, okay bro. இப்போ ரைட் பாடிக்கிட்டு இருக்கிறவர். Okay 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 okay, noted.
Chennai Customs அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் லயோலா கல்லூரி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
Whole pictures என்ன ரெடி ஆகலை நண்பா, அதான் போடாமல் இருக்கிறேன். ரெடி ஆகட்டும், போட்டுடலாம்.
சிறப்பாக விளையாடி Customs அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார்கள்.
அற்புதமான சேசிங் நீதிவேல்.
மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார் லயோலா கல்லூரியுடைய வீரர். டைம் அவுட் லயோலா கல்லூரி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியில் சென்னை Customs அணியினர் 5 வெற்றி புள்ளிகளையும் லயோலா கல்லூரி அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்று மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
வணக்கம் ப்ரோ, பாஞ்சி ப்ரோ welcome.
மிகவும் சிறப்பாக விளையாடிக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்னை Customs அணியினருக்கு.
என்ன டீம் இருக்குதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
Third raid
மணின்னு ஒருத்தர் இந்த மாதிரி கமெண்ட் போடுவார், அப்போ கூட சொல்லிடாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் சொல்ல மாட்டேன்.
do or die. மிகவும் சிறப்பாக விளையாடி மடக்கி பிடித்துவிட்டார்கள் சென்னை Customs அணி வீரர்கள். சிறப்பாக விளையாடி மீண்டும்
லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குங்க நண்பா. டீம்ஸ் 1 2 வரேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பக்கம் மேட்சஸ் இருக்கனால பக்கத்தில் வேற எங்கேயோ மேட்சுக்கு டீம் இருக்க மாட்டேங்குது, அங்கேருந்து வரேன்னு இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எனக்கு கம்ப்ளீட் ஆகட்டும், நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். Fine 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 fine. இந்த மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மூலச்சல்ல மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு.
Bonus +2, 3 points Customs team.
So ஈரோட்டில் இருந்தெல்லாம் எந்த டீமும் வரல. ஈரோட்டில் இருந்து வரல, சேலத்துலேருந்து வரல, திருச்சியிலேருந்து வரல. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. மெட்ராஸ்லேருந்து 2 டீம் வந்திருக்கிறாங்க.
அழகாக மடக்கி பிடித்து ஒரு வெற்றி புள்ளி Customs அணி பெற்றுள்ளார்கள்.
ஏன் ராம் இங்கே பண்ணக்கூடாதா? சக்தி வேலா நீதி வேலா? அது சக்தி வேலா? நான் நீதி வேலுன்னு நினச்சேன். மூஞ்செல்லாம் ஒரே மாதிரி வச்சுக்கிறாங்க. அண்ணன் தம்பி கண்டுபிடிக்க முடியல எங்களால். ப்ரைஸ் 50,000 நண்பர்களே. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 50,000 பாய்ஸுக்கு, கேர்ள்ஸ்க்கு வந்து 30,000. கேர்ள்ஸ் மேட்ச் இருக்குது. கேர்ள்ஸ் மேட்ச் வந்து நாளைக்கு.
லயோலா கல்லூரி அணி வீரர் ஆடி செல்கிறார்.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் மணப்பாறைக்கு போயிட்டாங்களே. இன்கம் டேக்ஸு ஐசிஎஃப்லாம் வரல, என்னாச்சுன்னு தெரில.
நல்ல பாயிண்ட்டுங்க, ரொம்ப அழகா விளையாடி லயோலா கல்லூரி அணி வீரர் ஒரு வெற்றி புள்ளி பெற்றுக் கொடுக்கிறார்கள்.
இல்லை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வரல. வேல்ஸ் மணப்பாறையில் இருக்காங்க.
Right by Customs
ஆமாம், சென்னை கஸ்டம்ஸில் வந்து கேரளா காசப்போர்டு பிளேயர் வந்து வினீஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாடிக்கிட்டு இருக்கிறவர் நம்பர் 19, அந்த பிளேயர் தான்.
சூப்பருங்க, மடக்கி மடக்கி பிடிச்சிட்டாங்க.
ஆஹா, அற்புதமான டிஃபென்ஸ்.
லயோலா கல்லூரி ஒரு வெற்றி புள்ளி.
ஐசிஎஃப் வரலைங்கிறேன். ஐசிஎஃப்லாம் வந்து அபி இருக்காரான்னு கேட்குறீங்களே. சவுண்டு கம்மியாக இருக்குதுங்கிறீங்களா, கம்மி பண்ணணுங்கிறீங்களா, புரியல. நகிலேஷ் welcome.
ஆட்டம் ஆஃப் டைம் இடைவேளை. இடைவேளையின் போது Customs சென்னை அணியினர் 16 வெற்றி புள்ளிகள், லயோலா காலேஜ் 4 புள்ளிகள்.
Tamil Nadu police, SRM university, Christ university எல்லாம் மணப்பாறையில் கிடக்குறாங்க. ஆல் இண்டியா மேட்சுங்கிறதுனால எல்லாம் அங்கே போயிட்டாங்க.
ஆட்டமானது இடைவேளை. அடுத்த ஆட்டத்திற்காக ரெட் ஸ்டார் அணியினரும் புல்லுவிளை அணியினரும் நீங்கள் ஆயத்தமாகும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லைன்னா எல்லா டீமும் இங்கே வர வேண்டியது.
இந்த ஆட்டம் முடிவடைந்த உடனே இரு அணியினரும் ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Suresh bro welcome.
Red star versus Pulluvilai.
Thoothukudi number 5 Viswantha. Okay okay bro. Abinesh இல்லை, அபினேஷ் ஏதோ கேம்பில் இருக்கிறதா சொன்னாங்க. எந்த கேம்ப்னு தெரியல.
இடைவேளை முடிஞ்சு ஆட்டம் ஆரம்பமாகுது. நம்பர் 6 லயோலா அணி வீரர் பாடிக்கொண்டிருக்கிறார். எதிரணி கோட்டையில புகுந்து விளையாடிட்டு இருக்கிறாரு. நம்பர் 9 PRO KABADDI வீரர் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
கேர்ள்ஸ் மேட்ச்சு நாளைக்கு ஈவினிங். துரை சிங்கம் இருக்கு, ஆடிட்டாங்க ஒரு மேட்ச்சு. டிஎன் குறிச்சியோட தான் ஆடினாங்க. ப்ரைஸ் எவ்வளோ? 50 crore.
அபினேஷ் நடராஜனை தான் கேட்குறீங்க.
செம்ம ஆட்டம்.
சொல்ல முடியாது, லோக்கல் டீமில் ஏதோ ஒன்றில் ஆடலாம். ஏன்னா உள்ளூர்காரரு. தமிழ்லே பாருங்கள், அவர் ஃபோட்டோ தான் வச்சுருக்கிறேன். டிசிஎம்மா திருப்பூரில் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. நாங்கள் இருக்கிறது கன்னியாகுமரியில்.
Third raid. வாழ்வா சவா. Very well. மடக்கி பிடிச்சாங்க. மேலும் ஒரு புள்ளி சென்னை Customs அணியினருக்கு.
அபி அபி ப்ளே பண்ணுறாருன்னு தெரியலங்க, இது வரைக்கும் ப்ளே பண்ணலை.
ரொம்ப சிறப்பான ஒரு Do or die raid.
அவரோட கோச்சுக்கிட்ட பேசினேன், ஏதோ கேம்பில் இருக்கிறதா சொன்னாங்க. அபி அபி என்கிற அபினேஷ். அதனால் ஆடுறது டவுட்டு தான். லைவ் நான் நல்லா பண்ணுறேன்னா, லைவ் சரியில்லைன்னு மொதல் 2-3 மேட்சுக்கு எல்லாம் கண்டபடி திட்டினாங்க. இப்போ தான் சிம்மை மாற்றி போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் நல்லா வருது.
எதிரணி கோட்டை மடக்கி பிடித்து லயோலா கல்லூரி ஒரு வெற்றி புள்ளி லயோலா காலேஜ்.
ஏர்டெல்லில் 5G இருக்குது, நல்லா எடுக்க மாட்டேங்குது. வோடாஃபோன் 4G அது நல்லா எடுக்குது. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டீம் வந்திருக்குன்னு சொன்னாங்க நண்பா. ஆனால் டீம் பேர் போடாமல் வெறும் கோயம்புத்தூர்னு எழுதி வச்சுருக்கிறாங்க. டீம் இறங்குனா தான் எந்த டீம்னு தெரியும். விஜய் பிரதர்ஸா, கற்பகமா, யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. அவங்க ஆடலை. ரசிகர்களோட பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய பேசுவேன். ஆனால் அதே நேரத்துக்கு மேட்ச் பார்த்துட்டு இருக்கிறவங்கள பாதி பேருக்கு லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருக்கிறேன்னு நிறைய பேருக்கு நான் பேசுகிறது பிடிக்காது. ரெண்டுமே இருக்குது. லைக் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, திட்டுறவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் ஐசிஎஃப் ஆல் இந்தியா மேட்ச்சுக்கு போகல போல இருக்கு.
அடுத்த ஆட்டத்திற்காக ரெட் ஸ்டார் அணியினரும் புல்லுவிளை அணியினரும் ஆயத்தப்படும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால்
ரெட் ஸ்டார் புல்லுவிளை ஆயத்தமா இருங்க.
ஐசிஎஃப் கொஞ்சம் டிஃபென்ஸ் டீமாக இருக்குது. டீம் லிஸ்ட்டு இருக்குது நண்பா, இருக்குது. ஆனால் போட வேணான்ருக்காங்க. அதான் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்காமா, அதனால் போட வேணாம். ஏன்னா நம்ம போட்டால் அது அதிகாரப்பூர்வமாயிரும், அப்புறம் சேஞ்சஸ் பண்ணால் அது சிக்கல் வரும்ல.
இல்லை, அல்லூர் சதீஷ். ஆமாம், அல்லூர் சதீஷ் கேம்பில் இருக்காப்படி. அல்லூர் சதீஷும் சுதாகரும் கேம்பில் இருக்காங்க.
Time out taken by Loyola College. Red Star Koolluvilai அணியினர் நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மேட்ச் யாருன்னு சொன்னீங்க?
Third raid. The last 5 minutes of the play. Third raid.
O, போட்டாங்க. டீம் மேட்சுக்கு போட்டு டீம் லிஸ்ட் ப்ளீஸ். வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. அதிகாரப்பூர்வமாக என்கிட்ட கொடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னால் மட்டுமே போஸ்ட் பண்ண முடியும். அதுவரை ரகசியம் காக்கப்படும். நடுவர்கள் அன்று கமிட்டியின் வேண்டுகோளுக்கிணங்க.
எப்படியாவது வெற்றி புள்ளியை பெற்று ஆக வேண்டும் என்று வேறு விருப்பாக விளையாடினார். ரைட் அவுட் ஆயிட்டாரு.
Third raid.
இவங்களுக்கு தேர்ட் ரைட். வெற்றியா தோல்வியா?
கேரள சிங்கம் ஒரு பாயிண்ட் எடுத்துருச்சு. ஆடாம ஜெயிச்சோடங்கிற மாதிரி தொடாமையே ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாரு. ஆஹா, டிஃபென்ஸ் ஆயிடுச்சு. தொட்டாரியா, பாஸ் அவுட்டு. எத்தனை? 3 4 6 பாயிண்ட்.
என்னாச்சு?
6 பாயிண்ட்.
4 + 2 6 point. கோட்டையை காலி பண்ணிட்டாருங்க. 6 points Chennai.
செம ரைடுங்க கேரளாக்காரரு.
Number 19 well play.
6 point அள்ளிட்டு போயிருக்கிறாரு. ஃபினிஷ்,
Right, super raid, super raid.
ஃபினிஷ்னு தானே சொல்லணும். S, finish. Number 19, 19 Venice, Kerala Kasaragod player. Customs அணியில் 6 புள்ளிகள் அள்ளிக்கிட்டு போயிருக்கிறாரு. ஒரு அற்புதமான பிளேயரு.
Last 4 minutes of the play.
முதல் முறையாக இந்த மண்ணில் Erode Salem team எதுவும் வரல. ஈரோடு சேலம் டீம் எதுவும் வரலைங்க. Sorry,
Time out by Customs Chennai.
One சைடாக எடுத்துட்டாங்க லயோலா காலேஜ். லயோலா காலேஜ் வீட்டுக்கு போகிறாங்க. 2 மேட்ச் தோத்துட்டாங்க. ரெண்டாவது மேட்ச் தானே? ஆமாம். டிஎன் குறிச்சி 2 மேட்ச் ஆடி தோற்றுருக்காங்க. அவங்களும் வெளியே போயிட்டாங்க. லயோலா காலேஜ் இந்த மேட்ச் தோக்கிறதுனால இதுலேருந்து நம்ம மேட்ச்லேருந்து வெளியே போகிறாங்க. ஏன்னா என்ன பிளான் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. லாஸ்ட் 5 மினிட்ஸ் சொல்லியாச்சு. மீண்டும் கேரள சிங்கம் இங்க பாருங்க, ஒரு Customs எவ்வளோ பெரிய டீமு. அது வேற நம்ம வாய் சும்மா இருக்காது. யூனிஃபார்மாக இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் அஞ்சு கலரில் பனியன் போட்டிருக்காங்க.
நம்பர் 19. கடைசி 3 நிமிட ஆட்டம். Last 3 minutes of the play. Red Star Kuruluvilai அணியினர் உடனடியாக ஆயத்தப்படும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். Bonus point Customs Chennai.
ICF இல்லை.
Red Star அணியினரும் குருவிளை அணியினரும் ஆயத்தப்படும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ICF இந்த வாரம் எங்கேயுமே ஆடலை. ஆடுத்தங்க,
நம்பர் 9 சூப்பரா விளையாடிட்டு இருக்காரு.
ஜெயிக்காட்டியும் கேமையாவது ஆடுங்க.
போனஸ் பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு. Bonus point Loyola College. Number 9 11வது ப்ரோ கபடியில் பெங்கால் வாரியர்ஸ் அணிக்காக விளையாடிய ஒரு மிக சிறந்த ப்ரோ கபடி வீரர் விஸ்வந்த் அவர்கள்.
Viswanth pro kabaddi player, Bengal Warriors அணியின் வீரர் Viswanth இப்போ பாடிக்கிட்டு இருக்கிறவர் நம்பர் 9 அணியில் Bengal Warriors pro kabaddi player.
2 minutes of the play, last 2 minutes of the play. Time out taken by Loyola College. போயிட்டாரு. ஒரு பாயிண்ட். சூப்பர். லயோலா காலேஜ் ஒரு வெற்றி புள்ளி.
ஒரு அற்புதமான ரன்னிங் ஹேண்ட் டச்சு இருந்தாலும் அவங்க கொஞ்சம் அசால்ட்டாக ஆடுறாங்க. எஸ்எம்எஸ் அவ்வளோ ஈஸியாக டச் வாங்குற நபர் கிடையாது. வெற்றி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லைங்களா? அதனால அப்படி சொல்லுவாங்க.
நம்பர் 19 பழைய மாதிரியே வந்துட்டாரு. ஸோ பாயிண்ட் எடுக்க முடியவில்லை. ஒரு போனஸ் பாயிண்ட் Customs, ஒரு வெற்றி புள்ளி லயோலா.
ஒன்னு போட்டு அவுட் ஆகி போறாரு. ஷூட்டிங்கும் இருக்கு நண்பா, ஐசிஎஃப் இல்லை.
கடைசி 1 நிமிட ஆட்டம். Point point. Raider safe 4 points.
நான் துரைசங்கத்தில் எல்லாம் நமக்கு புது பசங்க தான் தெரியுறாங்க.
Loyola கல்லூரிக்கு.
சூப்பர் டச்சுங்க. ஒரு பாயிண்ட் Customs.
இப்போ பாயிண்ட் கொடுத்தா வெளியே போக மாட்டீங்களாப்பா? என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களாப்பா?
பாயிண்ட், ஒரு பாயிண்ட் லயோலா கல்லூரி.
இதுல இருந்து 10,000 5 பாயிண்ட் விட்டு வச்சுருக்காங்களா? 10 பாயிண்ட் கொடுக்குறாங்க. Sakthivel the all rounder chasing king இப்போது அவுட் ஆக போகிறான். டச்சா? ஆமாம், டச்சு கிக்கு சூப்பர்ப்பா.
ஆட்டம் முடிவடைந்தது. ரெட் ஸ்டார் புல்லுவிளை அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டத்தில் Customs சென்னை அணியினர் 28 புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு அணியினருக்கும் பாராட்டுகளை கூறிக்கொள்கிறோம். ரெட் ஸ்டார் புல்லுவிளை உடனடியாக நீங்கள் ஆடுகளத்துக்கு வரவும்.